கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் மீண்டும் நற்செய்தியின் சத்தம் சேனல் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். இன்றைய நாளில் நாம் பார்க்க இருக்கிறது ஆதியாகமம் 26வது அதிகாரத்தில் இருந்து. ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கிடத்தில் கேராருக்கு போனான். பஞ்சம் எப்படி வருகிறது என்றால், நிலத்தில் நீர் இல்லாமல் இருக்குமானால் பஞ்சம் தானாக வந்துவிடும். எடுத்துக்காட்டாக, மழை கைமாறு கருதாமல் மக்களுக்கு மழையை கொடுப்பதால் தான் இந்த பூமியில் பஞ்சம் இல்லாமல் எல்லா உயிரினங்களும் மகிழ்ச்சியாக வாழ்கிறது. மண் மீது, பூமியின் மீது தண்ணீர் இல்லாமல் போகுமானால் பஞ்சம் தானாக வந்துவிடும். எப்படி எனில், பயிர்கள் கெட்டு போகிறது, மக்களின் அடிப்படை உணவிற்கே தட்டுப்பாடும் ஏற்படுகிறது. மனுஷனுக்கு போதுமான அளவு தண்ணீர் இல்லாமல் போகுமானால் உடல் நல பிரச்சனை, இப்படி ஏராளமான பிரச்சனையை மனுஷன் சந்திக்க வேண்டியதாக உள்ளது. பஞ்சம் உண்டாகிற நாடுகளில் முதலாவது பாதிக்கப்படுவது குழந்தைகளும் வயதான பெரியவர்களும் மட்டுமல்ல, நோய் பரவுதல் இவை போன்ற பெரிய சிக்கல்கள் அந்த நாட்டிற்கு உள்ளது. பஞ்சம் நாட்டில் தொடர்ந்து இருக்குமானால் அங்கே வாழ்கிற விவசாயிகளின் வருமானம் இழக்கிறார்கள், வியாபாரம் குறைகிறது, விலை உயர்வு அதிகமாகிறது. அசாதாரண சூழ்நிலையால் அந்த நாட்டில் வாழும் மக்கள் நிம்மதியை இழந்து வறுமையில் வாடி உயிர் எப்போது போகும் என்கின்ற பயத்தோடு வாழ்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. எடுத்துக்காட்டாக, மக்கள் ஓரிடத்திலிருந்து வேறிடத்திற்கு இடம் பெயருவார்கள். உணவுக்காக சண்டைகள், கலவரங்கள் ஏற்படலாம். மட்டுமல்ல, மக்களுக்கு அரசு மீது நம்பிக்கை குறைந்து போராட்டங்களும் அரசியல் குழப்பங்களும் உருவாகலாம். மட்டுமின்றி கல்வி வளர்ச்சி, எதிர்கால தலைமுறைகளின் வாழ்க்கை ஒரு பெரிய கேள்விக்குறியாகிறது. வேதத்தை நாம் படிக்கிற பொழுது கானான் தேசத்தில் அவ்வப்போது பஞ்சம் உண்டாவதை நாம் கவனிக்கலாம். அதுபோலவே ஆபிரகாம் காலத்திலும் பஞ்சம் உண்டாயிற்று. அந்த பஞ்சத்தின் போது அவன் வாழ்ந்த இடத்தை விட்டு அவன் எகிப்து தேசத்திற்கு போனான் என்று பார்த்தோம். அதுபோலவே இப்பொழுதும் ஈசாக்கு வாழ்கிற காலத்திலும் பஞ்சம் உண்டாயிற்று என்கிறதாக பார்க்கிறோம். அப்படியாக பஞ்சம் தேசத்தில் உண்டான போது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கிடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்திற்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். மற்றும் ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டிருந்தபடியால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான். அவ்விடத்து மக்கள் அவன் மனைவியை குறித்து விசாரித்த போது, இவள் என் சகோதரி என்றான். ஈசாக்கு செய்த இந்த செயல் அவனுடைய தகப்பன் எகிப்தில் செய்ததைப் போலவே இருக்கிறது என்றால் தகப்பனுக்கு தப்பாமல் பிறந்திருக்கிறான் என்றே சொல்ல வேண்டும். ஈசாக்கு தன்னுடைய மனைவியை சகோதரி என்றான். ரெபெக்காள் பார்வைக்கு அழகுள்ளவளாய் இருந்தபடியால் அவ்விடத்து மனிதர்கள் அவளுடைய நிமித்தமாக தன்னை கொல்லுவார்கள் என்று எண்ணி அவளை தன் மனைவி என்று சொல்ல பயந்தான். ஈசாக்கு அந்த பட்டணத்தில் நெடுநாள் தங்கியிருக்கையில் பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு ஜன்னல் வழியாய் பார்க்கிற பொழுது ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபெக்காளோடு விளையாடி கொண்டிருக்கிறதை கண்டான். அபிமெலேக்கு ஈசாக்கை அழைத்து, அவள் உன் மனைவியாய் இருக்கிறாளே, பின் ஏன் அவளை உன் சகோதரி என்று சொன்னாய் என்றான். அதற்கு ஈசாக்கு, அவள் நிமித்தம் நான் சாகாதபடிக்கு இப்படி சொன்னேன் என்றான். அதற்கு அந்த ராஜா, எங்களிடத்தில் ஏன் இப்படி செய்தாய்? ஜனங்களுக்குள் யாராகிலும் உன் மனைவியோடு தவறாக நடந்து தப்பிதங்கள் நடந்திருக்குமானால் எங்கள் மேல் பழி சுமரவும் நீ இடம் உண்டாக்கினாயே என்றான். பின்பு அபிமெலேக்கு, இந்த புருஷனையாகிலும் இவன் மனைவியையாகிலும் தொடுகிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்படுவான் என்று எல்லா ஜனங்களுக்கும் அறிய சொன்னான். பிறகு ஈசாக்கு அந்த பட்டணத்தில் இருக்கிற பொழுது அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். மட்டுமல்ல, அவன் செல்வந்தனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு ஈசாக்கின் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களிலே அவனுடைய வேலைக்காரர்கள் வெட்டின துறவுகளையெல்லாம் வெட்டி மண்ணால் நிரப்பி போட்டார்கள். அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய் என்றான். அப்பொழுது ஈசாக்கு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கேராரின் பள்ளத்தாக்கிலே கூடாரம் போட்டு அங்கே குடியிருந்து தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தர் அதை மண்ணை போட்டு மூடின துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு வைத்த பெயரையே மீண்டும் பெயரை வைத்து ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்குகளை வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றையும் கண்டார்கள். ஈசாக்கின் வேலைக்காரர்கள் தூர்வாரின ஆபிரகாமின் துறவுகளை கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பர்களுடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னோடு வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான். வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து வேறு இடத்திற்கு சென்று அங்கே வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து யாரும் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான். அங்கே இருந்து பெயர்செபாவுக்கு போனான். அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். அங்கே ஈசாக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அங்கே தன் கூடாரத்தை போட்டான். அவ்விடத்தில் ஈசாக்கின் வேலைக்காரர் ஒரு துறவை வெட்டினார்கள். ஈசாக்கு கேராரில் அவன் 100 மடங்கு பலுகி அங்கே இருக்கின்ற மன்னனை காட்டிலும் ஈசாக்கு பலுகி பெருகி செல்வந்தனாகி அவனுக்கு ஆடுகளும் மாட்டு மந்தைகளும் அநேக வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் இருந்ததால் இதை பார்த்து மகிழ்ச்சி அடையாமல் பொறாமை கொண்ட அந்த ஜனங்கள் ஈசாக்கை விரட்டினார்கள். ஆனாலும் அவன் செல்லும் இடமெல்லாம் தேவன் அவனோடு இருந்தபடியினால் ஈசாக்கு செழிப்பாகவே இருந்தான். இதை கண்ட கேராரின் மன்னன் மீண்டும் அவனுடைய சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் கேராரிலிருந்து ஈசாக்கினிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது ஈசாக்கு அவர்களை பார்த்து, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு என்னை துரத்தி விட்டீர்களே என்றான். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடே அனுப்பி விட்டது போல நீரும் எங்களுக்கும் தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம் என்றார்கள். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். அவன் அவர்களுக்கு விருந்து பண்ணினான். அவர்கள் புசித்து குடித்தார்கள். மறுநாளில் அதிகாலையில் எழுந்து ஒருவருக்கு ஒருவர் ஆணையிட்டு கொண்டார்கள். பின்பு ஈசாக்கு அவர்களை அனுப்பிவிட்டான். அவர்கள் அவனிடத்திலிருந்து சமாதானத்தோடே போய்விட்டார்கள். அந்நாளில் தானே ஈசாக்கின் வேலைக்காரர் வந்து தாங்கள் துறவு வெட்டின செய்தியை அவனுக்கு அறிவித்து, தண்ணீர் கண்டோம் என்றார்கள். அதற்கு சேபா என்று பெயரிட்டான். ஆகையால் அந்த ஊரின் பேர் இந்நாள் வரைக்கும் பெயர்செபா எனப்படுகிறது. ஏசா 40 வயதான போது ஏத்தியனான எயேரியினுடைய குமாரத்தியாகிய யூதீதியையும் ஏத்தியனான ஏலோனுடைய குமாரத்தியாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணினான். ஏசா செய்த இந்த செயல் தன்னுடைய தகப்பனுக்கும் தாய்க்கும் மன வருத்தத்தை தந்தது. ஏனெனில் தேவனை தேவன் என்று அறியாமல் தேவனுக்கு பிரியமில்லாத ஜனங்களிடத்தில் பெண் எடுத்தபடியால் தன்னை பெற்ற பெற்றோர்கள் மிக மன வருத்தத்தோடு இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆசீர்வதிக்கப்பட்ட தேவஜனமே, Voice of good news நற்செய்தியின் சத்தத்தின் சேனலை ஆதரித்து உற்சாகப்படுத்துகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பங்களில் தங்க தேவாதி தேவனிடத்தில் நான் ஜெபத்தை வைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.